Avocado fruit. Avocado அப்படின்னாலே சூப்பர் ஃபுட்ஸ்களில் ஒன்றாக கருதப்படுது. இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் நிறைந்த இந்த பழத்தில் சர்க்கரையே கிடையாது. அதனால் நம்முடைய தினசரி டயட்டில் இந்த அவகேடா பழத்தை நாம் எடுத்துக்கிறது மூலயமா நமக்கு உடலில் நிறைய ஆரோக்கிய மாற்றங்களை அடைய முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. Avocado பழத்தில் மற்ற எந்த பழங்களிலும் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட விட்டமின்களையும் மினரல்ஸ்களையும் கொண்டிருக்கிறது. பொதுவாக வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த அவகேடோ பழத்தில் சுவையில் வந்து வெண்ணெய் சாப்பிட்றது மாதிரியே ஸ்மூத்தாக இருக்கும். எடையை குறைக்கிறதுக்கும் இதய ஆரோக்கியத்திற்காகவும் டயட்டில் இருக்கிறவங்க இந்த பழத்தை தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் எல்லாருமே கட்டாயமாக சாப்பிட வேண்டிய பழங்களில் இந்த பழம் ரொம்பவே முக்கியமான ஒன்று. தினமும் அவகேடா எடுத்துக்கலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் தாராளமாக தினமும் ஒரு அவகேடாவை சாப்பிடலாம். ஒரு அவகேடா பழத்தை சாப்பிடும்போது கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட விட்டமின்கள் அதில் கிடைக்கிது. மினரல்ஸ்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த பழங்களில் இந்த பழமும் ஒன்று. இதில் vitamin C, vitamin K, vitamin E, vitamin B six, potassium, folate போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியமான கொழுப்பு. நாம் நம்முடைய உணவு முறையை ஆரோக்கியமாக வச்சிருந்தாலே அது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றி நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்க செய்யும். அவகேடாவில் அதிக அளவிலான மோனோசாச்சுரேட் கொழுப்பு அதிக அளவில் இருக்குது. இந்த நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்க செய்யும் போது மாரடைப்பு போன்ற அபாயத்தை குறைக்க இந்த பழம் உதவி பண்ணுது. இதய ஆரோக்கியம். நம்முடைய ரத்தத்தில் உள்ள ட்ரைகிளைசரைடுகளின் அளவை குறைக்க இந்த அவகேடோ நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால நம்முடைய உடம்புல உள்ள எல்டிஎல் என்னும் கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைச்சு ஹெச்டிஎல் என்னும் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க செய்யுது. உடல்ல உள்ள கொலஸ்ட்ராலை உறிஞ்சும் தன்மை கொண்ட பைட்டோஸ்ட்ரோல் என்னும் மூலக்கூறு அவகேடோவில் அதிகமாக இருக்கு. இது உடல்ல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யும். வெயிட் லாஸ்க்கு அவகேடோ. தினசரி அவகேடாவை உணவுல சேர்த்து கொள்ளும் போது அது வயிறு நிரம்பிய ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது. அதனால தேவையற்ற ஸ்நாக்ஸ் மற்றும் சர்க்கரை உணவுகள் நாம் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லை, இந்த அவகேடோ உடல் எடையை குறைப்பதற்கு மட்டும் இல்லாமல் எடையை எப்போதுமே நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கு, அதாவது நம்மளை ஒரே மாதிரியாக ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அந்த எடையை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். அவகேடால அதிக அளவிலான பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. நம்மளுடைய உடலின் தினசரி இயக்கத்துக்கு பொட்டாசியம் மிக அவசியம். ஏன்னா நம்முடைய உடலில் சிறுநீரகம் மற்றும் இதயத்தின் செயல்பாடுகளுக்கு போதிய ஆற்றலை இந்த பொட்டாசியம் கொடுக்குது. நாம எடு நாம எடுத்துக்கிற பொட்டாசியம் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க செய்து சோடியத்தால் உடலில் ஏற்படும் விளைவுகளை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்க செய்து. நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு அவகேடாவில் உள்ள மோனோசாச்சுரேட் கொழுப்பு அமிலமானது நம்மளுடைய உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. அதோடு உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு அமிலங்களையும் விட்டமின் ஏ, விட்டமின் டி மற்றும் விட்டமின் இ ஆகியவற்றை உடல் உறிஞ்சிக் கொள்ளவும் பயன்படுது. காப்பர் மற்றும் பிற மினரல்களை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உறுதிப்படுத்த செய்து. கண் ஆரோக்கியத்திற்கு அவகேடாவில் சியாக்சிந்தின் மற்றும் லுடின் ஆகிய மூலக்கூறுகள் அதிக அளவில் இருக்கின்றன. இவை கண் பார்வையில் ஏற்படுகின்ற மாகுலர் சிதைவு செயல்முறையை தாமதப்படுத்துகிறது. இதனால் கண் ஆரோக்கியம் மேம்படும். கர்ப்பிணி பெண்களுக்கு அவகேடா. கர்ப்ப காலத்தில் பெண்கள் எடுத்துக்கொள்ளும் ஊட்டச்சத்துக்கள் அந்த சமயத்தில் அவர்களின் செயல்திறனை அதிகரிக்க செய்யும். வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் தாயின் வழியே சென்றடையும். அப்படி கர்ப்ப காலத்தை ஆரோக்கியமானதாக மாற்ற கர்ப்பிணி பெண்கள் அவகேடா பழத்தை சாப்பிடலாம். இது குழந்தையின் மூளை வளர்ச்சியை அதிகரிப்பதோடு தாய்மார்களுக்கு பால் சுரப்பையும் அதிகரிக்க செய்கிறது. அவகேடோ பழத்தில் potassium, folate, vitamin C, vitamin B six ஆகியவை நிறைந்திருக்கின்றன. இவை குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நீரிழிவை நிர்வகிக்க அவகேடோ. நீரிழிவு நோயை நிர்வகிப்பதற்கும் தடுப்பதற்கும் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதற்காக விட்டமின்கள், தாதுக்கள் போன்றவை நிறைந்த ஊட்டச்சத்து உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும். நாள் முழுக்க அப்படி சாப்பிடும்போது கலோரி அளவும் அதிகமாகும். இப்படி அதிக கலோரி எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பதற்கு அவகேடோ சாப்பிடுவது மிகச்சிறந்த வழியாக இருக்கும். ஏனெனில் நாம் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் உணவுகளில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் அவற்றுடன் சர்க்கரை, சோடியம் ஆகியவற்றை சேர்த்து தான் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் நேரடியாக அவகேடா எடுத்துக்கொள்ளும் போது அதில் சர்க்கரை, உப்பு ஆகியவை கிடையாது. அதோடு ஒரு முழு பழத்தில் வெறும் எண்பது கலோரிகள் மட்டுமே இருக்கின்றன. இருபதுக்கும் மேற்பட்ட விட்டமின்களும் தாதுக்களும் அந்த ஒரு பழத்தின் மூலமாகவே நாம் பெற முடியும். கிளைசிமிக் குறியீடு மிக மிக குறைவாக இருக்கிறது இந்த பழத்தில்.
நார்ச்சத்துக்கள் நிறைந்த அவகேடோ. பொதுவாக நார்ச்சத்து தேவைக்காக தேடி தேடி நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வோம். ஆனால் அவகேடோவில் நார்ச்சத்து மிக அதிகம். அதனால் தினமும் இந்த பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய நார்ச்சத்து உட்கொள்ளல் அதிகமாகும். ஒரு அவகேடோவில் குறைந்தது முப்பது சதவீதம் வரையிலும் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் இருக்கின்றன. இது உடல் கொழுப்பை உறிஞ்சுவதை தடுக்கிறது, செரிமான ஆற்றலை மேம்படுத்துகிறது. இதனால் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களிலும் கொழுப்பு படிவது தவிர்க்கப்படுகிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் அவகேடாவே சாப்பிடாத அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவகேடோ லவ்வர்ஸ் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.